தேவராய் முற்றும் துறந்த முனிவராயும் இருந்தேன். அதன் பின்னர் தேவராகவும் இருந்தேன். தேவர்கள் என்றால் வினைப்பயனை தாண்டியவர்கள். விண்ணுலகார்க்கு இல்லை விதி. வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாய நூலகத்தும் இல்லை. நினைப்பதென கண் உருவதல்லால் மடநெஞ்சே விண்ணுருவார்க்கில்லை விதி. அந்த வினைப்பயனும் விதியும் தேவலோகத்தில் வாழக்கூடிய தேவர்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட தேவர்களாகவும் இருந்தேன். தேவர்களாக இருக்கக்கூடிய காலங்களிலும் சிவனை மறந்திருந்தால் மீண்டும் மனிதராக பிறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதைத்தான் சொல்ல வர்றாரு. ஏற்கனவே ஒரு ரவுண்டு மனுஷராக பிறந்திருக்கிறாரு, பேயாய் பிறந்திருக்கிறாரு, கணங்களாய் பிறந்திருக்கிறாரு, அசுரனாய் பிறந்திருக்கிறாரு, முனிவராய் பிறந்திருக்கிறாரு, தேவராகி போயிருந்திருக்கிறாரு. பிறகும் மனிதராக பிறக்க செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் தாவரமாய் பிறந்திருக்கிறார். ஒரு இடத்திலிருந்து மற்றொன்றும் செல்ல இயலாத தாவரமாய் பிறந்திருந்திருக்கிறார்.